அனுர, சஜித், ரணில் என்று மும்முனை போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக மக்கள் ஆவலுடன் இருக்கின்றார்கள். அதேவேளை அடுத்த ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான வாக்களிப்பில் கலந்து கொள்வதற்காகவும் மக்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது இந்த தேர்தல் தொடர்பாக. அதனை தாண்டி தற்பொழுது மும்முனை போட்டி நிலவி வருகின்ற நிலையில் யார் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும் அல்லது கெட்டது நடக்கும் என்பது தொடர்பாக பல்வேறு பார்வைகள் இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த தேர்தலில் அனுர, சஜித், ரணில் ஆகிய மூவருக்கும் மும்முனை போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே அனுர, சஜித் ஆகிய இருவருக்கும் பலமான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அனுர அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற கருத்தும் கூறப்பட்டு வருகின்றது. இதற்கிடையிலே ரணிலின் அடுத்த நகர்வு ஒன்று இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்தியா சஜித்தை வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் ரோ அதிகாரிகள் வடக்கில் களமிறங்கி இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்ததாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகின்றது. இவ்வாறான பின்னணியில் ரணில் அவர்கள் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுக்கு இடம்பெற இருக்கின்ற சாதக பாதகங்கள் என்ன, சஜித் அவர்கள் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுக்கு இடம்பெற இருக்கின்ற சாதக பாதகம் என்ன, அனுர அவர்கள் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுக்கு இடம்பெற இருக்கின்ற சாதக பாதகம் என்ன, அதை தாண்டி இந்த நாட்டுக்கு இடம்பெற இருக்கின்ற சாதக பாதகம் என்ன என்பது தொடர்பாகத்தான் தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒவ்வொருவராக பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டில் மீண்டும் ஜனாதிபதி ஆனால் என்ன நன்மை தமிழ் மக்களுக்கு இடம்பெறும், என்ன தீமை தமிழ் மக்களுக்கு இடம்பெறும், அதை தாண்டி இலங்கை மக்களுக்கு என்ன நடக்கும் என்பது தொடர்பாக பார்க்கலாம். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதி ஆனால் யாருக்கு நல்லது நடக்கும், என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற அங்கஜன் ராமநாதன், அதேவேளை விஜயகலா மகேஸ்வரன், அதேவேளை கிளிநொச்சியை சேர்ந்த சந்திரகுமார் உட்பட்டவர்கள் தீவிரமாக ரணில் விக்ரமசிங்கவிற்காக வேலை செய்து வருகின்றார்கள். அது தவிர தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்லுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கள்ள உறவில் இருக்கின்றார்கள். உதாரணமாக சார் நிர்மலநாதன், செல்வம் அடைக்கலநாதன், மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட பலரை கூறலாம். இவ்வாறானவர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். இவர்கள் அமைச்சு பதவியை பெறலாம் என்று கதைத்து வைத்திருக்கிறார்கள். அதை தவிர அவர் ஆட்சிக்கு வந்தால்தான் இங்கு அங்கஜன் ஒரு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய சூழல் உருவாகும். அங்கு ஆள்பவர் வேறையாக இருக்கின்ற போது யாழ்ப்பாணத்தில் அங்கஜனுக்கு வாக்களிப்பதற்கோ அல்லது விஜயகலாவிற்கு வாக்களிப்பதற்கோ அல்லது சந்திரகுமாருக்கு வாக்களிப்பதற்கோ எந்த மக்களும் தயாராக இருக்க மாட்டார்கள். ஆகையால் அங்கஜன் ராமநாதனும் தோல்வியை சந்திக்க வேண்டிய நேரிடும். விஜயகலா, சந்திரகுமார் ஆகிய இருவருமே ஏற்கனவே தோல்வியை சந்தித்தவர்கள், தொடர்ந்து தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்லுகின்ற சில தமிழ் எம்பிக்களின் அமைச்சர்கள் கனவும் வீணாகி போய்விடும். இதுதான் தமிழ் மக்களுக்கு இடம்பெற இருக்கின்ற நன்மை என்று கூட சொல்லலாம். ரணில் வராமல் போனால் தமிழ் மக்களுக்கு எந்தவித பாதகமும் இல்லை, சாதகமும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் யாராவது இந்திய தொலைக்காட்சிக்கு பாடல் பாடிவிட்டு வரும்போது ஜனாதிபதி வாழ்த்து சொல்ல மாட்டார். ரணில் இருந்தால் வாழ்த்து சொல்லுவார். அது தவிர நல்லூருக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஐஸ்கிரீம் கடையை விளம்பரப்படுத்துவதற்கு யாரும் இல்லை. இவ்வளவுதான் அவர் தோற்றால் வடக்கில் இடம்பெற இருக்கின்ற பாதிப்பு என்பதுதான் சமூக வலைதளத்தில் கூறப்படுகின்ற கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை விடுவோம். அதற்கு பிறகாக சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதி ஆனால் தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை நடக்கும் என்று சொன்னால் ஒரு நன்மையும் நடப்பதற்கான எந்தவித வாய்ப்பும் இல்லை. சஜித் பிரேமதாசவுடன் இருப்பவர் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், அதை தவிர ரிஷாட் பதியுதீன், ரவுப் ஹக்கீம் உள்ளிட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு இவர்களால் எந்தவித நன்மையும் நடந்து விடாது என்பது தமிழர்களுக்கே தெரியும். அதனை தாண்டி தீமை நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைந்தால் ஒருவேளை தமிழ் கட்சியில் இருக்கின்ற சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து தேர்தல் கேட்டு அரசாங்கத்துடன் பயணிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம், அமைச்சர் பதவியை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தேர்தலில் தோற்றாலும் தேசிய பட்டியலில் தேசிய பட்டியல் தர வேண்டும் என்று ஏற்கனவே பேசிவிட்டார்கள். ஆகையால் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தேசிய ரீதியான அரசியலை முன்னெடுப்பதில் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மக்கள் விரும்பாத செயற்பாடு நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பது ஒரு தரப்பு கருத்தாக இருக்கின்றது. மறுபக்கம் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்தால் வன்னியில் இருக்கின்ற தமிழர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். யாழ்ப்பாணத்திலே பெரும் பாதிப்பு ஏற்படாத காரணம் யாழ்ப்பாணத்தில் இன்னும் ரிஷாட்டின் ஆட்டம் தொடங்கவில்லை. அது தொடங்கப்பட்டுதான் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு புரியும், ஆகா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றதா என்று. அது தவிர அவர்களுக்கு கிழக்கில் நடக்கின்ற அரசியலோ வன்னியில் நடக்கின்ற அரசியலோ புரிய போவதில்லை. அவர்களின் களத்தில் இருக்கும் போதுதான் அவர்களுக்கு அந்த பிரச்சனை புரியும். எனவே அதை வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்த்துக் கொள்வோம். ஏற்கனவே ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படித்த முஸ்லிம் இளைஞர்களுக்கு, அதாவது ரிசார்ட்டின் ஆதரவாளர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியிருந்தார். ஆனால் படித்த தமிழர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தெரிந்தார்கள். அப்படி படித்த தமிழர்கள் வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்றால் ரிசார்ட்டின் போஸ்டரை வீதி வீதியாக ஒட்டி தெரிய வேண்டும், ரிசார்ட்டின் துண்டு பிரசுரங்களை வீதி வீதியாக கொண்டே கொடுக்க வேண்டும். ரிசார்ட்டுக்கு தேர்தல் வேலை செய்தால்தான் அவர் அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய வகையிலே இருந்தது. தமிழர்களுக்கு, தமிழ் பெண்களுக்கு அப்படி ஒரு நிலை வன்னியில் இருந்தது, கிழக்கிலும் இருந்தது. இந்த சூழ்நிலையில் அதை தவிர முஸ்லிம்கள் குடியமர்த்தப்பட்ட உடனே காபட் வீதிகள் போடப்பட்டது. முஸ்லிம்களுக்கு முக்கியமான இடங்களில் காணிகள் வழங்கப்பட்டது. ஆனால் தமிழர்களுக்கு சரியான இடங்களில் காணியும் வழங்கப்படவில்லை, சரியான வீட்டு திட்டமும் இல்லை, வழங்கப்பட்ட வீட்டு திட்டத்திலும் நிதி குறைவு. இவ்வாறு பல பிரச்சனைகளை தமிழர்கள் எதிர்கொண்டார்கள் என்பது இன்று வரை தமிழர்கள் சொல்லுகின்ற விடயமாக இருக்கின்றது. அதை தவிர சஜித் வென்றால் ரிசார்ட்டின் ஆதிக்கம் இருக்கின்றது என்கின்ற அச்சமும் வன்னி தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது, கிழக்கு தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. அதை தாண்டி கிழக்கு மாகாண ஆளுநராக முஸ்லிம் ஒருவரை நியமிப்பார்கள், அதனூடாக அவர்களுக்கு ஆதரவான செயற்பாடுகளை செய்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு அச்சமும் கிழக்கு மாகாண மக்களுக்கு குறிப்பாக இருக்கின்றது. ஆகையால் இவ்வாறான பாதிப்புகள் அவர் வெற்றி பெற்றால் இடம்பெறும், இவ்வாறான தீங்கி நடைபெறும், இவ்வாறான சவால்கள் தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது என்கின்ற வகையிலான கருத்துக்களை தமிழ் மக்கள் கூறி வருகின்றார்கள். அதுவரை சஜித் வெற்றி பெற்றால் கிட்டத்தட்ட ரிசார்ட் தான் ஜனாதிபதி என்றே வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு சஜித்துக்கு அவ்வளவு உதவிகளை அவர் செய்து வருகின்றார். இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான பிரசார பணிகளுக்கான உதவிகளுக்கு ரிசார்ட் பதியுதீன் முக்கிய பங்கு வகிக்கின்றார் என்பதுதான் தற்பொழுது ஐக்கிய மக்கள் சக்திக்குள் சொல்லுகின்ற விடயங்களாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு காலத்தில் நல்லாட்சி அரசாங்கத்தில் ரணில் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ரணிலும் சுமந்திரனும் எவ்வாறு இருந்தார்களோ அதே போல சஜித்தும் ரிசார்ட்டும் இருப்பார்கள் என்பதில் மாற்றுக்கருத்தில்லை. இதனால் தமிழ் மக்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்கப் போகிறார்கள் என்கிற அச்சம் வன்னி கிழக்கு மக்களுக்கு இருக்கின்றது. ஆனால் நன்மை பார்த்தால் நன்மை இல்லை, ஆரம்பத்தில் சொன்னது போல.
அதே போல அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியானால் தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை நடந்துவிடும் என்று சொல்ல முடியாது. இலங்கை மக்களுக்கு நன்மை நடக்கும். அதாவது ஊழலற்ற ஒரு அரசை பார்க்கலாம். தனியார் நிறுவனங்களிலிருந்து அனைத்துமே சரியாக செயற்பட வேண்டும். இறுக்கமான ஒரு நடைமுறை இருக்கும். அனைவரும் இந்த இலங்கை தற்பொழுது இருக்கின்ற நெகிழ்வுத்தன்மை இந்த நிறுவனங்களுக்கோ அல்லது ஏனையவர்களுக்கோ இருக்காது. சட்டத்தை மீறி எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்கின்ற எண்ணம் இருக்காது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்படும். அவர்களுக்கான வாகன பெர்மிட் வழங்கப்படுவது போன்ற செயற்பாடுகள் எல்லாம் ரத்து செய்யப்படும் என்கின்ற கருத்தை அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். ஆகையால் அப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதனை தாண்டி ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்று கேட்டால், இந்த பழைய அரசியல்வாதிகள் அனைவருமே காணாமல் போய்விடுவார்கள். புதிய அரசியல் தலைவர்கள், புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். அதிலும் படித்தவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் நிர்வாகம் சரியாக இருக்கின்ற பட்சத்தில் தமிழர்களுக்கும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ நன்மை வரக்கூடிய செயற்பாடு இருக்கிறது என்கின்ற கருத்தினை பலர் கூறி வருகின்றார்கள். அதை தாண்டி பழைய அரசியல்வாதிகள் காணாமல் போய்விடுவார்கள். உதாரணத்திற்கு ரணில் வென்றால் ரணில் வென்றாலும் தோற்றாலும் டக்ளஸ் எம்பி ஆவார், அதிலே மாற்று கருத்து இல்லை. அவர் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வருகின்றார். அவர் தொடர்ந்து அவரது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் தான் போட்டியிடுகிறார்கள் போட்டியிடுவாரே தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதில்லை. அவர் வீணைக்கு வாக்களித்து யாழ் தேர்தல் தொகுதி மக்கள் பழகிவிட்டார்கள். அதனால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவார். ஆனால் அவருக்கான அதிகாரம் இருக்காது. ஆனால் அங்கஜன் இருக்க மாட்டார், விஜயகலா இருக்க மாட்டார், சந்திரகுமார் இருக்க மாட்டார், பிள்ளையான் இருக்க மாட்டார், வியாழேந்திரன் இருக்க மாட்டார். இவ்வாறு பலர் இல்லாமல் போய்விடுவார்கள். அதாவது பழைய அரசியல்வாதிகள் ஏற்கனவே வென்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்களும் இல்லாமல் போய்விடுவார்கள். இதற்கு முதல் போன நாடாளுமன்ற தோற்று அடுத்த முறை எம்பி ஆகும் எதிர்பார்ப்பவர்களும் இல்லாமல் போய்விடுவார்கள். பல மாற்றங்கள் இங்கு இடம்பெறும், பல மாற்றங்கள் இங்கு இடம்பெறும். பல அரசியல்வாதிகள் காணாமல் போய்விடுவார்கள். இதனால் அரசியலுக்குள் புது ரத்தம் வரும், புதிய நபர்கள் வருவார்கள், படித்தவர்கள் வருவார்கள். வடக்கு கிழக்கு சார்ந்தும் அரசாங்கத்துடன் பணியாற்றுவதற்கு புது முகங்கள் அப்போது உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது அது பெரும்பாலும் நேர்மையான முகங்களாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுர வெற்றி பெற்றால் என்ன தீமை அல்லது பாதகம் தமிழ் மக்களுக்கு இருக்கின்றதுன்னு சொன்னால் பெரிய அளவில் பாதகம் இல்லை. அதாவது ரணில் வென்றாலோ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வென்றாலோ தமிழ் மக்களுக்கு பாதகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலே எதுவும் இல்லை. அதாவது இவர்களை நாம் வென்றிருந்தால் தீர்வு தருவார்கள் என்று சொன்னால் அப்படியெல்லாம் இல்லை. தீர்வு விடயம் என்பது அதனை யாருமே தரப்போவதில்லை. எங்களோட தேசிய செயல்பட்ட எம்பிக்களும் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. அது சரியான ஒரு மாற்றத்தை உருவாக்குகின்ற போது தானாக நடக்கக்கூடிய விடயம். அதற்கு தமிழ் மக்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக இருக்க வேண்டும். தேசிய ரீதியிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை ஓரங்கட்டி புதிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை உருவாக்க வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. அதனை இன்னொரு முறை தெளிவாக பார்க்கலாம். ஆனா இதனை தாண்டி இதிலே கூறிக்கொள்ள வேண்டிய விடயம், யார் வென்றால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை தாண்டி யார் வென்றால் தமிழ் மக்களுக்கு பாதகமான நிலை உருவாகும் என்பதை தான் இதிலே கவனிக்க வேண்டும். எவர் வென்றாலும் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்க போறதில்லை, அதிலே தெளிவாக இருக்கின்றோம். ஆனால் சஜித் வென்றால் தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே அவருடன் இருப்பவர்களால் பாதிப்பு ஏற்படும் என்பதுதான் தமிழ் மக்கள் பார்க்கின்ற தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக பல்வேறுபட்ட பார்வையில் இருக்கிறது. அவர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறுகிறார்கள். அதை தாண்டி ரணிலாக இருக்கட்டும், சஜித்தாக இருக்கட்டும், அனுரவாக இருக்கட்டும், நாங்கள் சரியான ஒரு ஆட்சியை கொடுப்போம், ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை ஏற்படுத்துவோம், நல்லிணக்க அடிப்படையில் செயற்படுவோம் என்று பல வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். அதுவே அவர்கள் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருக்கிற விடயங்கள் தொடர்பாகவும் நீங்கள் பார்க்க வேண்டும். அதை தாண்டி அவர்கள் எவ்வாறு செயற்படுவார்கள் என்பது தொடர்பாகவும் நீங்களே முடிவெடுங்கள். எனவே ஒரு வேட்பாளர் தொடர்பாக வடிவாக ஆராயுங்கள், அவருடைய இருப்பவர்கள் தொடர்பாக ஆராயுங்கள், அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை படியுங்கள், கட்டாயம் வாக்களிக்க செல்லுங்கள். வாக்களிக்க செல்லும் முன்னர் ஒரு மணி நேரம் ஒதுக்கி வேட்பாளர்கள் தொடர்பாக கொஞ்சம் பேசுங்கள், அது தொடர்பாக ஆராயுங்கள். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.